கிருஷ்ணன் மகாபாரதம் மூலயமா இந்த உலகத்தில் எப்படி மனுஷங்க வாழணும் அப்படிங்கிறதுக்கு உரிய உபதேசம்தான் இந்த கிருஷ்ண உபதேசம். அதில் ஒன்றாவது என்னங்கன்னா, எதையும் எளிதாக எண்ணி விடாதே. அதாவது எதையும் யாரையும் எளிதாக எண்ணி விடாதே. காய்ந்த சருகு தான் தண்ணியில் மிதக்கும், எறும்பை வந்து உயிரை காப்பாற்றுது. அப்படின்னா அந்த காய்ஞ்ச சருகு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமாக இருக்க இருக்க முடியாது. அந்த சருகுக்கே அவ்வளோ ஒரு எறும்பை காப்பாற்றுற சக்தி இருக்குதுன்னா யாருமே க கேவல யாரையுமே கேவலப்படுத்தக்கூடாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்துக்கு சொல்கிற, அதாவது மகாபாரதத்தில் சொல்கிற மாதிரி நமக்கு தான் சொல்கிறார். அடுத்தது பெண்கள் அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம எதையுமே எளிதாக கேவலமாக நினைக்கக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கு தான் அதீத சக்தி, அதாவது பெருங்கடல் போல் பொங்குற சக்தியும் பெண்கள்கிட்ட இருக்குது. அதனால் அவங்கள அவமானப்படுத்தாத, அவங்கள வந்து எளிதாகவும் நினைக்கக்கூடாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். அடுத்தது தவறு தன் மீதே வச்சுக்கிட்டு மௌனமாக இருக்கிறவங்கள என்றைக்குமே நம்பக்கூடாது. ஏன்னா அந்த தவறு கூட உங்கள் பக்கம் திருப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறு தன் மீது வச்சுருக்காங்கன்னா அவங்கள்ட்ட எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். தவறு தன் மீது வச்சுக்கிட்டு எதையுமே சொல்லாமல் மௌனமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பக்கூடாது. அவங்க எந்த நேரம் வேணாலும் தவறை வந்து நம்ம பக்கம் திருப்புறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் தவறு செய்கிறவங்க மௌனமாக இருக்கிறத வச்சு நம்ம நம்பக்கூடாது. அடுத்தது கடவுள் வந்து உடைந்த பொருள் மேல் தான் அதிகமாக விருப்பம் கொள்வார். அதனால் நம்ம மனசு உடஞ்சி போச்சுன்னா அதுக்காக கவலைப்படக்கூடாது. அதுக்கு எப்படி உதாரணம் சொல்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னா, உடைந்த மேகம்தான் மழையை பொழியும். மேகம் உடைந்தாதான் நமக்கு மழையே கிடைக்கும், மழை கிடைச்சாதான் நமக்கு நீர் கிடைக்கும். அதனால் மேகம் உடைந்தாதான் நமக்கு மழையாக மாறும். அடுத்தது உடைந்த வயல் தான், அதாவது வயல் வந்து நல்லா வெடித்து இது பண்ணாதான் நல்லா விளைச்சலை கொடுக்கும். வயலுக்கு வந்து அப்படியே மண்ணை மூடி இருந்ததுன்னா எந்த விளைச்சலும் கிடைக்காது. அது பூமி வந்து வெடித்து இது பண்ணாதான் நல்ல விளைச்சலை கொடுக்கும். அடுத்தது உடைந்த நெல் விதை இதுதான் விதையாக மாறுது. உடைந்த நெல் தான் விதையாக மாறுது. உடைந்த விதை தான் செடிக்கு வாழ்க்கையை கொடுக்குது. எப்படி சொல்றாரு பாருங்க. உடைந்த நெல் தான் வந்து விதையா மாறுது, உடைந்த விதை தான் வந்து செடிக்கு வாழ்க்கையே கொடுக்குது. அந்த விதை நெல் வந்து உடைஞ்சாதான் அதுலேருந்து செடி உருவாக்கும். அதனால மனம் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏதோ பெரிய திட்டத்துக்காக கடவுளை வந்து நம்மளை தயார் பண்றாரு அப்படின்னு தான் அர்த்தம். எப்பயாவது இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை மனம் உடஞ்சிச்சுன்னா நமக்கு ஏதோ பெரிய நன்மை கிடைக்க போகுது, அதுக்காக நம்மளை வந்து கடவுளை வந்து தயார் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்தில் சொல்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு சொல்கிறார். அடுத்தது உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை வந்து மனசை நோகடிக்க கூடாது. ஏன்னா உன்னை வந்து அதாவது பிடிச்சவர்களை மனசு அவங்களோட மௌனமே வந்து உனக்கு பெரிய தண்டனையாக மாறும். அதாவது உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை வந்து நம்ம காயப்படுத்திட்டே இருந்தோம்னா அவங்க வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க, மௌனமாக இருந்துருவாங்க. அந்த மௌனமே பெரிய தண்டனையாக மாறும். அடுத்தது சாட்சிகள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாட்சி தான் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த தவறையும் செய்யக்கூடாது. ஏன்னா ஒன்று வந்து இறை சாட்சி இருக்கு, இன்னொன்று மனசாட்சி. ஆனால் இரண்டுமே உடனடியாக பேசாது. எப்போ மனசாட்சி பேசுன்னா உனக்கு கஷ்டம் வரும்போது தான் அந்த மனசாட்சியே பேசும். அதனால கண்டிப்பாக சாட்சி இருக்கு. அடுத்தது உடலில் எந்த உறுப்பு உடைஞ்சாலும் பலகீனமாயிடும். ஆனால் இதயம் மட்டும் உடைந்தால் வந்து பலம் கூடும். உடலில் வந்து எந்த உறுப்புனாலும் உடனே நம்மளை வந்து உடம்பை பலகீனமாக்கிடும். ஆனால் வந்து இதயம் உடைஞ்சிச்சுன்னா நம்ம வந்து உடனே நம்மளை தயார் பண்ணிட்டு இன்னும் அதிகமாக நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு தைரியம் வரும். எப்போ வரும்னா இந்த இதயம் வந்து உடைஞ்சா. இது எவ்வளோ பெரிய அர்த்தம். அதில் உடலில் எந்த உறுப்புனாலும் கண்டிப்பாக நம்ம உடம்பு உடனே வலி தாங்க முடியாமல் உடம்பு பலகீனமாயிடுது. ஆனால் அதே சமயம் சில சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்முடைய இதயம் வந்து நோக்கடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து நமக்கு என்ன செய்யும், நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு சவால் வரும். அது வந்து இருதயம் இது பண்ண பலம் கூடும். அடுத்தது அதிகாரம் இடத்துல வந்து நம்ம என்னைக்கும் அதிகாரம் செய்கிற இடத்துல கடவுள் வந்து அதுக்கு எல்லாருக்குமே சந்தர்ப்பம் கிடைக்காது. அதிகாரம் செய்கிற இடத்துல இருந்தால் அன்பாக இருக்கணும். அதாவது அதிகாரம் செய்கிற இடத்துல இருக்க வந்து எல்லார்ட்டையும் ஒரு அன்பாக பழகணும். அதிகார போதையில நம்ம செஞ்சாக்கா அதில் வந்து வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்கள் தான் அதிகம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதம் மூலியமா சொல்றார். அதிகாரம் எங்க இருக்குன்னா அது சந்தர்ப்பம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. அது வந்து கிடைச்சவங்க என்ன செய்யணும்னா அன்போட நம்மள்ட்ட அண்டி வரவங்கள்ட்ட அன்போட பழகணும். அப்படி பழகாம இருந்தாங்கன்னா அவங்க வந்து வீடுறது சீக்கிரம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து உலக மக்கள் சொல்றதுக்கு மாதிரி சொல்றார். அது மாதிரி உங்கள்கிட்ட அன்பா இருந்தவங்க விட்டு சொல்றதுக்கு காரணம் சொன்னாங்கன்னா அவங்க நினைச்சு நம்ம வருத்தவே படக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து நமக்காக வந்து வாழ, அதாவது விட்டு சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம நினைக்கவே கூடாது. அதனால நம்மளுடைய நேரம்தான் அதாவது வேஸ்ட் ஆகும். அடுத்தது இந்த உலகத்துல நமக்காக யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மன நொந்து வாழக்கூடாது. நம்மளை நம்பி யார் இருக்காங்க அவங்களுக்காக வாழ நம்ம தயாரிட்டா தயார் பண்ணிக்கிட்டா நம்மள வாழ்க்கை அழகாக இருக்கும். அதாவது நமக்காக யார் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம மனசு ஏங்கக்கூடாது. நம்மளை நம்பி யார் இருக்கா அவங்களுக்காக வாழ தயாராகிட்டோம்னா வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்கக்கூடாது. உன் அதாவது எவ்வளோ பெரிய கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காம இருந்தால் உன்னுடைய நாய், அதாவது நம்ம அதாவது கோவப்பட்டு ஏதாவது வார்த்தையை விட்டால் உன்னுடைய நியாயம் வந்து தோற்று போகும் அங்கே. அதனால் நீ செஞ்சது வந்து கோவப்பட்டதுனால உன்னுடைய நியாயம் மறைஞ்சு போய் உன்னுடைய இதுதான் மேலே தெரியும். அதாவது நீ பேசின வார்த்தை மட்டும்தான் மேலே நிற்கும். அதனால எவ்வளோ கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்கக்கூடாது. அடுத்து துரோகங்களையும் துரோகிகளையும் எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்கக்கிட்ட அடுத்த முறை வந்து ஏமாறாமல் நம்ம இருக்கணும். அதாவது இவங்க துரோகம் செய்கிறவங்க, இவங்க துரோகிகள் அப்படிங்கிறத வந்து மட்டும் ம மறக்கக்கூடாது. ஏன்னா அவங்கக்கிட்ட அடுத்த நடை ஏமாறாமல் இருக்கிறதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்கணும். அடுத்தது யார் கஷ்டமான நேரங்களில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் சந்தோஷமான நேரங்களில் நம்மளோட இருக்க தகுதியானவர்கள். கஷ்டம் வரும்போது விட்டுட்டு போகிறவங்கள பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. ஆனால் கஷ்டமான நேரங்கள் நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்க தான் நம்மளோட சந்தோஷமான நேரங்களையும் இருக்க தகுதியானவர்கள். அடுத்தது செய்யும் குற்றத்தில் வந்து தண்டனை கிடைக்கவில்லையே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் கடுமையான தண்டனை வந்து அவங்களுக்கு தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது செய்ய இவங்க தப்பு செய்கிறாங்க, அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலையே அப்படின்னு நம்ம நினச்சக்கூடாது. அவங்களுக்கான தண்டனை வந்து கடவுள் தயார் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்து கிருஷ்ண பரமாத்மா அந்த உலகத்துக்கு சொல்ற மாதிரி அந்த மகாபாரதத்துல உபதேசம் பண்ற மாதிரி இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் சொல்றார். ஆனா அது மாதிரி நம்ம எல்லாரும் நடத்திட்டா வாழ்க்கையில யாருக்குமே கஷ்டமே வராது. எவ்வளவு வந்து அர்த்தம், ஒவ்வொரு வார்த்தையிலையும் எவ்வளோ அர்த்தம். அதை வந்து படிக்கும்போது தான் மட்டும் எல்லாருக்கும் நினைவு இருக்க தவிர செயல்படுத்தும் போது யாருக்கும் வர்றது கிடையாது. அது வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக அழகாக இருக்கும். அதனால் யார் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறது மகாபாரதத்தில் அத்தனையுமே ஒவ்வொரு மனுஷன் வாழறதுக்கு தகுதியான உபதேசம்தான். அதை க கேட்கறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை கடைபிடிச்சா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு எவ்வளோ ஆயுசு கொடுத்துருக்கானோ அது வரைக்கும் நிம்மதியாக வாழலாம். ஆனால் எல்லாராலையும் முடியுமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறி தான். அதனால் வந்து இப்போ சாதாரணமாக கடைபிடிக்கலாம். இப்போ கோபமாக இருக்கும்போது நிதானமாக இருக்கலாம், அதெல்லாம் எல்லாராலையும் முடியும். ஏன்னா நம்மளுடைய நியாயமே அங்கே தோற்று போகும். அது எவ்வளோ பெரிய வார்த்தை, உண்மை அதுதான். நம்ம நியாயம் தோற்று போய் நம்ம பேசுனது மட்டும்தான் அங்கே நிற்கும். அதுக்கு தான் கிருஷ்ண பரமாத்மா அப்படி சொல்கிறார். அதே மாதிரி யார் செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் மறந்துடணும் அப்படின்னா கூட துரோகங்களையும் துரோகிகளையும் மறக்கக்கூடாதுன்றார். எதுக்குன்னா அப்போதான் திருப்பி அவங்கள்ட்ட போய் ஏமாறாமல் இருக்கலாம். இந்த மாதிரி வந்து மகாபாரதத்தில் வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி, அதாவது உலகத்துக்கு தான் சொல்கிறார். அதுக்கு வந்து மகாபாரதம் மூலிமா இந்த உலக மக்கள் வாழ்கிறதுக்கு என்னென்ன இது இருக்கோ அத்தனையும் இந்த மகாபாரதத்தில் இருக்கு. நம்ம கேட்டாவே நம்ம வாழ்க்கை வந்து சரியாகும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா ஒவ்வொரு இதுவும் அற்புதமான கருத்துக்களோட ஒரே ஒரு வார்த்தையிலே ஆயிரம் கருத்துக்கள் இருக்கிற மாதிரி சொல்கிறது அத்தனையும் நம்ம கடைப்பிடிக்க, அதில் பாதியாவது கடைப்பிடிச்சா கூட நிம்மதியாக இருக்கும், வாழலாம். அதில் பாதி கடைபிடிக்கும் கடைபிடிக்கிறதுக்காக தான் தயார் பண்ணிக்கலாம்.